Hi hello viewers, welcome to A one Interiors. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வாகராயம்பாளையன்ற ஒரு சைட்டில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஹேங்கிங் பாக்ஸ் மட்டும் நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தனால நம்ம மட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டு அண்ட் காஃபி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷீட் யூபிவிசி ஷீட் யூஸ் பண்ணி பேக் ஷீட்டு சைடு உள்ள பார்ட்டிஷன் எல்லாமே உள்ள வந்து கஸ்டமர் வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி லாக்கர் கேட்டனால நம்ம செக்யூரிட்டி லாக்கர் நம்ம தனியாக நம்ம ஷீட்டில் யூபிவிசிலே நம்ம இன்சர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டோருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூபிசி ஷீட்டில் நம்ம சிஎன்சி கட்டிங்கில் அவங்க விளக்கு, பெல்ஸ், தாமரை அந்த மாதிரி கேட்டனால ஸோ கஸ்டமர் வந்து நாலு ட்ராலிஸ் கேட்டனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்லரி அண்டு பிளெயின் ட்ராலி.
இந்த அப்ராக்சிமேட் கோட் கொடுத்ததுக்கப்புறம் நாங்களும் ஓகேன்ட்டு பெஸ்ட்டாக இருக்குது, வீடியோஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு, எல்லாமே சரி மெட்டீரியல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷனில் நம்ம பண்ணி கொடுக்க சொன்னோம். இப்போ வீட்டுக்கு நீங்கள் யூபிவிசியில் என்ன காஸ்ட் அலுமினியம் எல்லா மெட்டீரியலும் பண்ணுறாங்க, அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு நல்ல ஒர்த்தான ஒரு ப்ராடக்டாக யூஸாக இருக்கும்.
ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் இன்டீரியர் ஒர்க் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிரான்ச் மேனேஜர்ஸ் நம்பர் இருக்கும், தாராளமாக கால் பண்ணுங்க. Hi hello viewers, welcome to A one Interiors. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வாகராயம்பாளையன்ற ஒரு சைட்டில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா multi colour choo multi colour choose பண்ணி யூபிவிசியில் நம்ம ஒரு அழகான ஒரு கிச்சன், அழகான வார்ட்ராப் அண்ட் பூஜா யூனிட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்ன கலர் யூஸ் பண்ணி என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஸோ ஹாலோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிவி யூனிட் சிம்பிளாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கிங் பாக்ஸ் மட்டும் நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தனால நம்ம மட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு white and coffee and white marble use பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கஸ்டமர் வந்துட்டு ஒரு ட்ரா செட்டப் கேட்ட மாதிரி கேட்டனால ட்ரா செட்டப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் ஆக்சஸ்க்கு கூலிங் கிளாஸ் யூஸ் பண்ணி நம்ம ஒரு யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கார்னர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரா செட்டப் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஹேண்டில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் யூனிக்காக நம்ம வந்துட்டு Black colour knob handle use பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பியூ பியூட்டிஃபுல்லான ஒரு வார்ட்ராப் இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஸோ வார்ட்ராப் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல்லாக வால் ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன் கலர், யூபிவிசியில் சந்தன் கலர் யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தன்லேயே நம்ம யூஸ் பண்ணி பிளாக் கலர் ஹேண்டில் யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷீட் யூபிவிசி ஷீட் யூஸ் பண்ணி பேக் ஷீட்டு சைடு உள்ள பார்ட்டிஷன் எல்லாமே நம்ம ஷீட்டில் யூஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து டபுள் டோர் அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர். சிங்கிள் டோரில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷீட்டில் உள்ள பார்ட்டிஷன் எல்லாமே பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் ஒன்று நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா மல்டி லாக் ஒன்று நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டபுள் டோர் வார்ட்ராப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி உள்ள பார்ட்டிஷன் உள்ள வந்து கஸ்டமர் வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி லாக்கர் கேட்டனால நம்ம செக்யூரிட்டி லாக்கர் நம்ம தனியாக நம்ம ஷீட்டில் யூபிவிசிலே நம்ம இன்சர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய ஸ்பேஸ் இருக்குது.
ஸோ அதே மாதிரி இந்த சைடும் நம்ம அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பூஜா யூனிட் கேட்டிருந்தனால நம்ம வார்ட்ராபோட கார்னரில் நம்ம ஒரு பூஜா யூனிட் நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பூஜா யூனிட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் மிக்சிங் பண்ணி ஒயிட் அண்ட் காஃபி மிக்சிங்கில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளாமல் எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஷீட்டில் உள்ள பார்ட்டிஷன் கொடுத்துருக்கோம். உள்ள பார்ட்டிஷன் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டோருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூபிசி ஷீட்டில் நம்ம சிஎன்சி கட்டிங்கில் அவங்க விளக்கு, பெல்ஸ், தாமரை அந்த மாதிரி கேட்டனால ஹேண்டிலுமே மோஸ்ட் பியூட்டிஃபுல்லாக ஒயிட்டுக்கு தகுந்த மாதிரி பிளாக் கலர் ஹேண்டில் நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படையல் ட்ரே ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா படையல் ட்ரே ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாட்டம் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம ஷீட்டில் ஒரு ஸ்டோரேஜ் நம்ம ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் உள்ளே ஒரு பார்ட்டிஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக சந்தன் வித் ஒயிட் காம்பினேஷன் எப்போவுமே சூப்பராக இருக்கும். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல் ஷேப் பா ஷேப்பில் நம்ம ஃபுல்லாக எல்லாமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான ஹேண்டில், ஸ்கொயர் ஹேண்டில், பிளாக் கலர் ஹேண்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பார்ட்டிஷன் கஸ்டமர் கேட்டிருந்தனால நம்ம அந்த பார்ட்டிஷன் நம்ம லாஃப்டில் பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிஷன் இருக்கும். ஸோ அப்படியே ரைட் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன செல்ஃபு கடப்பாக்கல் இருக்கிறதுனால நம்ம அதை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பியூட்டிஃபுல்லான கிச்சன் ஒன்று இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் யூஸ் பண்ணி நம்ம இந்த கிச்சன் நம்ம அழகுபடுத்தி கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்ன கலர்னு பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் ஒரு கிளாசி மெட்டீரியலில் உங்களுக்கு காஃபி வித் ஒயிட் மார்பிள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா ஸ்டோரேஜ் ஏரியா நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்து அங்கே வென்டிலேஷன் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா sink area, sink area close பண்ணி அங்கேயே நம்ம ஒரு வென்டிலேஷன் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ கஸ்டமர் வந்து நாலு ட்ராலிஸ் கேட்டனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா cutlery and plain trolley and plate trolley, அது போக ஒரு ஆயில் புல்லோ, மொத்தம் நாலு கேட்டிருந்தாலும் நாலு நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஏரியானால இதில் டோர் பண்ணி சிலிண்டர் உள்ள உட்கார மாதிரி வச்சுட்டு இதில் நம்ம வென்டிலேஷன் ஒன்று நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் க்ளோஸ் பண்ணி உள்ள நம்ம ஷீட்லேயே கஸ்டமர் பார்ட்டிஷன் கேட்டதுனால நம்ம ஷீட்டில் நம்ம பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் அதே மாதிரி இங்கே அதே மாதிரி சிங்கிள் டோர் உங்களுக்கு உள்ள பார்ட்டிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடப்பாக்கல் இதனால நம்ம அவுட்டர் மட்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ஃபினிஷில் செக்குடு கிளாஸில் அழகாக யூனிக்காக double colour multi colour use பண்ணி நம்ம வந்து ஹேண்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். ஸோ கீழே ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்டிஏ பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செல்ஃப், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சேம் செக்குடு கிளாஸ் போட்டு கிளாஸில் கஸ்டமர் கேட்டதுனால கிளாஸில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே ரைட் ஹேண்ட் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சின்ன வால் பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா காஃபி வித் ஒயிட் மார்பிளில் சேம் கலரில் மல்டி கலரில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூபிசி ஷீட்டை நம்ம ஒரு யூன் ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணி நம்ம இதில் காம்பினேஷன் நம்ம டோர் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் சைஸில் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட் வந்து ஒரு எல் பா ஷேப்பில் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஃபி வித் ஒயிட் மார்பிளில் பிளாக் கலர் ஸ்கொயர் ஹேண்டில் வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே இந்த சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓப்பன் பாக்ஸ் கஸ்டமர் கேட்டதுனால காஃபி வித் ஒயிட்லேயே வந்துட்டு ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஃபஸ்ட்டு A one interior பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் அவங்களோட வெப்சைட்டில் போய் தான் நம்ம வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியும் பார்த்தோம், வந்து விசிட் பண்ணாங்க. அப்புறம் எல்லாமே கொட்டேஷன் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சரி கொஞ்சம் இப்போதைக்கு பட்ஜெட் ப்ராப்ளம்னால கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலான்னு வெயிட் பண்ணி மறுபடியும் அவங்களையும் அப்ரோச் பண்ணோம். வந்தாங்க, நல்லா வந்து எல்லா ஸ்கொயர் ஃபீட் எல்லாமே என்னென்ன மெஷர்மெண்ட்டு எல்லாமே எடுத்து கொடுத்துட்டு இவ்வளோ பட்ஜெட் ஆகும் ஒரு அப்ராக்சிமேட் சொன்னாங்க. அந்த அப்ராக்சிமேட் கோட் கொடுத்ததுக்கப்புறம் நாங்களும் ஓகேன்ட்டு பெஸ்ட்டாக இருக்குது, வீடியோஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு, எல்லாமே சரி மெட்டீரியல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷனில் நம்ம பண்ணி கொடுக்க சொன்னோம். வந்தாங்க, மெட்டீரியலும் அப்படி தான் அவங்க சொன்ன டேட்டில் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கலர்ஸ் அப்படி தான் நம்ம சொன்ன டிசைன்ஸில் கரெக்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் எந்த விஷயமும் கிடையாது, குவாலிட்டி வைஸும் பக்காவாக கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தவரும் சரி, வந்து கார்பெண்டர் ஒர்க் பண்ணவரும் சரி, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் தான். தைரியமாக நம்ம வந்து அவங்கள சஜஸ்ட் பண்ணி கண்டிப்பாக வீட்டுக்கு நீங்கள் யூபிவிசியில் என்ன காஸ்ட் அலுமினியம் எல்லா மெட்டீரியலும் பண்ணுறாங்க, அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு நல்ல ஒர்த்தான ஒரு ப்ராடக்டாக யூஸாக இருக்கும்.
ஸோ ஒரு சிம்பிளான டிவி யூனிட், ஒன்று பியூட்டிஃபுல்லான ஒரு வார்ட்ராப், ஒன்று அழகான ஒரு கிச்சன் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் இன்டீரியர் ஒர்க் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிரான்ச் மேனேஜர்ஸ் நம்பர் இருக்கும், தாராளமாக கால் பண்ணுங்கள். ஏ ஒன் இன்டீரியர்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.